அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நியூ பிரமு. அபி ரூமில் உட்காந்து எல்லா விஷயங்களையும் நினச்சி கவலையோடு இருந்துட்டுருக்காங்க. அப்போ ராக்கி பாஸ் மட்டும் வராது இருந்தால் என்னுடைய நிலைமை என்ன இருக்கும்? சரியான சமயத்தில் ராக்கி பாஸ் வந்து எனக்கு உதவி செஞ்சாங்க அப்படின்றெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அபி என்னாச்சு, ஏன் இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்க? இல்லை ராக்கி பாஸ், நீங்கள் மட்டும் வராத இருந்திருந்தா அப்போ என்னுடைய நிலைமை என்னவா இருக்கும்? அதை நினச்சா கவலையாக இருக்குது. நான் ஜெயிலே இருந்து கஷ்டப்பட்டு இருப்பேன்ல, என் குடும்பம் என்ன இருக்கும் அப்படின்றெல்லாம் சொல்கிறாங்க. என் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் என்னை நிரூபிச்சிட்டீங்க, நிரூபித்து வெளியவும் கொண்டு வந்துட்டீங்க. அது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி ராக்கி பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இங்கே பாரு அபி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, எதுக்காக இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? ஏன்னா நீ எந்த ஒரு தப்பும் பண்ணல, அதுக்காக நான் உன்னை வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்காக வந்து நீ தப்பு பண்ண பண்ணாத நீ ஏன் உள்ளே இருக்கணும்? அதனால தான் நான் நீ எந்த தப்பு பண்ண எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு, வெளியே கூட்டிகிட்டு வந்தேன். இப்படி எல்லாம் ஃபீல் பண்ணி அனாதை சரியான்றாங்க. வாழ்க்கைனா இது மாதிரி பிரச்சனைகளும் சரி, இது மாதிரி போராட்டங்களும் சரி, எல்லாமே இருக்கும். இல்லைன்னா அது வாழ்க்கையே இல்லை சரியா. அதனால எப்படி அதெல்லாம் கடந்து வரணும், எப்படி அதை ஃபேஸ் பண்ணணும்னு கற்றுக்கணும் நம்மன்றாங்க. அதை விட்டுடு, இது நடந்துருச்சுட்டு ஒரு இடத்துல உட்காந்து புலம்புற பற்றியா, அதுதான் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. இதெல்லாம் நினச்சி கவலைப்படாத சரியா, இதெல்லாம் ஒரு தூசி மாதிரி ஊற்றி தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கணும் நம்ம லைஃப் அப்படின்றாங்க. நிறையவே அபிக்கு வந்து ராகவ் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை கேட்கும் போது சரிங்க ராக்கி பாஸ், நான் கரெக்டாக இருப்பேன். ஏன்னா எனக்கான எதிரி யாருன்னு தான் தெரியல, எதுக்காக எனக்கு பிரச்சனை பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு, அதுதான் தெரியல. சரி அபி, அதை பெருசாக யோசிக்காத, நீ தூங்கி ரெஸ்ட் எடு. ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லாக நீ ஜெயிலில் இருந்திருக்க, நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு எனக்கு தெரியும் சரியா, அதனால நீ தூங்கி ரெஸ்ட் எடு அப்படின்றாங்க. நீ சாப்பிடல தானேன்னு சொல்லிட்டு ராகவ் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து அபிக்காக ஊட்டி விடுறாங்க பாசமாக. அபி அதெல்லாம் பார்த்து சந்தோஷப்படுறாங்க. இந்த பாசம் எல்லா நான் ஆயுசுக்குமே எனக்கு வந்தால் சந்தோஷமாக இருக்கும். ஆனால் கொஞ்ச நாள் தானே நான் இவர் கூட இருக்க போகிறேன், இந்த பாசம் எல்லாமே அவ்வளோதான் இல்லை அப்படின்ட்டு அபி மனசில் நினச்சி வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேச என்ன மாதிரி ஒரு ட்விஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.